அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்குங்க நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஆத்தூர் வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் ஏலம் நடக்குங்க. இந்த வாரங்க 9/10/2025 நடந்த மஞ்சள் ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 749 மூட்டைகள் இல்லைங்க, 41,817 கிலோ மஞ்சள் 54 லட்சத்துக்கு விற்பனையாக இருக்குதுங்க. விரலி மஞ்சள் தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு குவிண்டால், அதாவது 100 கிலோங்க 10,989 ரூபாயில் இருந்துங்க 14,969 ரூபா வரைக்கும். கிழங்கு மஞ்சள் ஒரு குவிண்டால் 10,589 ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக 12,389 ரூபா வரைக்கும். பனங்காளி மஞ்சள் ஒரு குவிண்டால் 23,689 ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக 28,695 ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த விலை எல்லாமே மண்டியில் வந்து கொள்முதல் பண்ணுற விலைங்க. இப்போ நம்ம சொன்ன விலை எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 கிலோவுக்கு உண்டான விலைங்க. மேலும் நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தாலுமே நம்ம AQSE media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மஞ்சள் விலை வந்து மேற்கொண்டு இறங்குமா ஏறுமா, உங்களுடைய கருத்துக்கள் என்ன கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.